இப்போ அங்கே அறத்து அடிக்க போகிறாங்க. இங்கே வருங்க, இந்த ஆக்சிடென்ட் வண்டி, இந்த பழைய வண்டியில் உடைப்பாங்க பார்த்தீங்களா? இப்போ கிட்ட போயிட்டு அது எப்படி கீழே இருந்து வருதுன்ட்டு பார்ப்போமா? ஓகே நண்பா. வணக்கம் three venthar நண்பர்களே, எல்லாம் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி எங்கே இருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம பின்னாடி வந்து ஒரு இப்போ ஒரு மரம் இருக்குது பார்த்தீங்களா? இந்த மரத்துக்கு பேர் வந்து லைஃப் ஆஃப் ட்ரீ பஹ்ரின்னு சொல்லுவாங்கன்னு நினைக்கிறேன். அதாவது இது என்ன மரம்னு முதல்ல பார்த்தீங்கன்னா கருவ மரம். இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பாலைவனத்தில் பஹ்ரீனில் வந்து பார்த்தீங்கன்னா இருக்குது. இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நானூறு வருஷத்துக்கு மேலே இந்த மரம் இருக்குங்கிறாங்க. வாங்க, ஒன்றும் இல்லை, நான் பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் ஒரு இடம் வந்திருக்கேன். நான் அண்ணன் எல்லாம் சேர்ந்து வந்திருக்கோம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி தான் வந்திருக்கேன். வாங்க போயிட்டு அப்படியே மரத்தை பார்க்குமா. நம்ம பார்த்தீங்கன்னா ஃபைனலாக பார்த்தீங்கன்னா நம்ம வண்டியை மேலே பார்க் பண்ணிவிட்டு இப்படியே நடந்து போய்கிட்டு இருக்கோம். எல்லோரும் டூரிஸ்ட்டு பஹ்ரீனு பிளேஸ்க்கு வந்தாங்கன்னா, டூரிஸ்ட்டு அப்படிங்க வந்தாங்கன்னா இந்த பிளேஸ்க்கு அதிகமாக வராங்க. என்ன பொறுத்தளவுக்கு இந்த பிளேஸ்க்குலாம் வரது ஒர்த்தான்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக ஒர்த்துலாம் கிடையாது நண்பா, ஒன்றும் கிடையாது. இது வந்து கருவ மரம் தான். நம்ம ஊர்லலாம் கருவ மரம் கருவ மரத்தை வெட்டி வெட்டி பார்த்தீங்கன்னா அழிச்சிக்கிட்டு இருக்கோம். இங்கே என்னன்னா மெனக்கட்டு டூரிஸ்ட்டு பிளேஸை பாருங்கள், எவ்வளோ பேர் வராங்க, எவ்வளோ வண்டியை பாருங்கள். ஆ மண்ணு காற்று வேறு காலிலேருந்து ஒரு மத்தியானத்துக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா மண்ணு காற்று செம மண்ணு காற்று ஆரம்பிச்சிட்டு நண்பா. அதான் பார்த்தீங்கன்னா ரொம்ப புகையாக இருக்குது. இந்த பாருங்கள், மற்றபடி இந்த பாருங்க நம்ம ஒரு கருவ மரம் தான் நண்பா. வாங்க நம்ம இலையை போய் பார்ப்போம் எப்படி இருக்குன்னுட்டு. ஒரு வழியாக மேலே ஏறி வந்தாச்சு. இந்த மரத்தை பாருங்கள். இதில் வந்து நான் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் உட்காந்து அந்த கிளையெல்லாம் உட்காந்து ஃபோட்டோ எடுத்தால் தான் நான்லாம் இங்கெல்லாம் வரதுலாம் ஒன்றும் இன்ட்ரெஸ்ட் இல்லை நண்பா. இங்கே பாருங்கள், பாருங்க நம்ம ஒரு கருவ மரம் அதே இலை தான். என்னன்னா பார்த்தீங்கன்னா கொஞ்சம் வந்து டிஃப்ரெண்ட்டாக இருக்குது நண்பா, வேறு ஒன்றும் கிடையாது. அது இல்லாமல் பார்த்தீங்கன்னா இப்போ இதுக்கு வந்து தண்ணிலாம் ஏதுன்னு பார்த்தீங்கன்னா அது ஒன்றுக்கு தான், அந்த ஒன்றுக்கு தான் நண்பா இந்த மரம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஃபேமஸாக சொல்கிறாங்க. ஏன்னா இங்கே வந்து பார்த்தீங்கன்னா தண்ணி அப்படிங்கிறது எதுவுமே கிடையாது, உங்களுக்கு தெரியும். இது வந்து முழுக்க முழுக்க இந்த ஏரியா வந்து பார்த்தீங்கன்னா அதாவது பெட்ரோல் எடுக்கிறதுக்கான ஒரு ஏரியா தான். மற்றபடி பார்த்தீங்கன்னா இங்கே தண்ணி வசதி அப்படிங்கிறது கிடையாது நண்பா. அதுக்கு தான் இந்த மரத்தை அவ்வளோ ஐப்பு கொடுத்து வச்சுருக்காங்க. அவ்வளோதான் நண்பா. மற்றபடி பார்த்தீங்கன்னா இந்த மரத்தில் ஒன்றுமே கிடையாது, அவ்வளோதான். இதுக்கு வந்து ஏன் இவ்வளோ முக்கியத்துவம் கொடுத்து பார்த்துக்கிட்டு இருக்காங்கன்னுட்டு ஒன்றும் தெரியாது நண்பா. சரி வாங்க, அடுத்தது அப்படியே போகிற போக்கில் பெட்ரோல் எடுக்கிற மிஷினு அப்புறம் பெட்ரோல் மியூசியத்தெல்லாம் அப்படியே பார்த்துட்டு போகும் நண்பா. ஓகே, அவ்வளோதான். இதுக்கு வேறு ஒன்றும் இல்லை நண்பா. என்ன கருவ மரம் நம்ம புதுசாக பார்க்குறோம், எங்கள் வீடே கருவ மரத்தில் கட்டினதான் என்ன நண்பா. சரி ஓகே நண்பா, வாங்க அப்படியே போவோம். போயிட்டு போகிற வழியில் நம்ம வந்து பார்த்தீங்கன்னா பாலைவன ஏரியாவுக்கு தான் வந்திருக்கோம். அப்படியே மேடத்தை வந்து பார்த்தீங்கன்னா நம்ம விட்டுட்டோம் ஒரு இடத்துல, அது அங்கே தான் விட்டுருக்கேன். மேடம் ஃபேமிலி வந்து பார்த்தீங்கன்னா எல்லோரும் இன்றைக்கி பார்ட்டி கொண்டாடுறாங்க. சரி நம்ம அப்படியே போகிறப்ப இங்கே தான் இப்போ இதுக்கு பக்கத்தில் தான் அங்கே தான் விட்டுருக்கேன். சரி இதை அப்படியே வீடியோ எடுத்துகிட்டு போயிடலான்ட்டு தான் போகிறேன் நண்பா. சரி வாங்க, நமக்கு ஒன்றும் இது ஒன்றும் பெரிய மேட்டர்லாம் கிடையாது. நம்ம ஊரில் கருவ மரம் நிறையா இருக்குது. வாங்க போகிற வழியில் அப்படியே இன்னும் கொஞ்சம் பிளேஸ்லாம் இருக்குது, அப்படியே பார்த்துக்கிட்டு வீட்டுக்கு போகணும் நண்பா. ஓகே நண்பா, மேடத்தை பார்த்தீங்கன்னா இப்போ இது உள்ளதான் நண்பா விட்டுருக்கேன். இந்த மாதிரி நிறையா பார்த்தீங்கன்னா ரெடி பண்ணி வச்சிருக்காங்க. பார்த்தீங்கன்னா இங்கேருந்து நம்மளோட வீட்டுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு இருபத்தஞ்சு கிலோமீட்டர் நண்பா.
மேடம் வந்து வீட்டுக்கு போக சொல்லிட்டாங்க. நைட்டு முடிஞ்சதுக்கப்புறம் ஃபோன் பண்ணிக்கிறேன், வந்து அழைச்சிட்டு வா அப்படின்ட்டாங்க நண்பா. இந்த பாருங்க நண்பா, இந்த மாரி தான் இப்போ அங்கே மரத்துக்கிட்டே போயிட்டு இந்த பைக்கை தூக்கி தூக்கி அராத்து வேலைலாம் பண்ணாங்க இந்த பைக்கை எடுத்துக்கிட்டு போயிட்டு. இப்போ வந்து நம்ம அவுட்ரு ஆகிட்டோம். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நான் இந்த இடத்துல வந்து லெஃப்ட் எடுக்க போகிறேன். இப்போ வந்து நம்ம ஸ்ட்ரைட்டாக போனோம்னு வச்சிங்கன்னா பஹ்ரைனில் வந்து இந்த வண்டிலாம் வீணாக போகுது பார்த்தீங்களா. இருங்க, நான் முதல்ல லெஃப்ட் எடுத்துக்கிறேன். நம்ம அப்படி போய் எடுக்கணும், நான் இதில் எடுத்துக்கிட்டேன் பரவாயில்ல. இந்த இதில் நம்ம நேராக போனோம்னு வச்சிங்களா, நம்ம இதில் போயிட்டோம். அதில் நேராக போனோம்னா பஹ்ரைன்லலாம் இந்த இந்த ஆக்சிடென்ட் வண்டி, இந்த பழைய வண்டியில் உடைப்பாங்க பார்த்தீங்களா, அது முழுக்க முழுக்க அந்த நேராக போனால் இன்னும் கொஞ்சம் தூரத்தில் இருக்கு நண்பா அந்த ஏரியாவில். அப்படியும் போகலாம். அப்படி போனால் அப்படியே இதே அந்த அலுமினியம் ஃபேக்ட்ரி வழியார அல்ஃபா வழியார போகலாம். நான் வந்து இப்படி போகிறேங்கிறதுனால யாருக்குன்னு பார்த்தீங்கன்னா இந்த பெட்ரோல் மியூசியம் அதெல்லாம் அப்படி பார்த்துக்கிட்டு போயிடலான்ட்டா நான் போகலான்னு நண்பா இப்படி போகிறேன். இந்த அளவு பைப்பு இருக்குது பார்த்தீங்களா, இந்த பைப்பில் தான் நண்பா இவங்க எல்லா ஒவ்வொரு மிஷின்லையும் நமக்கு இது எடுக்கிறாங்க பாருங்கள், பெட்ரோல், இந்த கச்சா எண்ணெய் அப்படிங்கிறது. இதில் தான் நண்பா எல்லாத்தையும் வந்து பார்த்தீங்கன்னா அந்த மாமீர் அப்படிங்கிற ஒரு ச சித்ரா கிட்ட தான் நண்பா எல்லாத்தையும் எடுத்துகிட்டு போயிட்டு பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு பைப்பும் வருது பாருங்கள், சின்ன சின்ன பைப்பு. உங்களுக்கு இந்த பெட்ரோல் எடுக்கிற மிஷினை காட்டுறேன். அந்த பொருள் நிறையா இருக்குது, அதெல்லாம் இருக்குது பாருங்க, காட்டுறேன். இதில் தான் பார்த்தீங்கன்னா ஒவ்வொன்றும் ஒரு இடத்துக்கு கொண்டு போயிட்டு சன்னதே சித்ரா அண்ணா ரூம் இருக்குது பார்த்தீங்களா, அதுக்கு பக்கத்தில் எடுத்துக்கிட்டு போயிட்டு தான் நண்பா இதை வந்து பார்த்தீங்கன்னா க்ளீன் பண்ணுவாங்க. சரி வாங்க போயிட்டு அந்த பெட்ரோல் சுற்றுது, அதை போயிட்டு பார்ப்போம். இப்போ நம்ம எதுக்கு பக்கத்தில் வந்துக்கிட்டு இருக்கோம்னு பார்த்தீங்கன்னா அதாவது பெட்ரோல் மியூசியம்னு நினைக்கிறேன் நண்பா. ஆமாம், பெட்ரோல் முத முதல்ல பஹ்ரைனில் கண்டுபிடிச்ச இடம்ட்டு ஒவ்வொரு நாட்டிலையும் ஒன்று ஒன்று ஃபஸ்ட்டு கண்டுபிடிச்சது ஒன்று இருக்கும் பார்த்தீங்களா. பஹ்ரைனில் வந்து முத முதல்ல பெட்ரோல் எடுத்தது வந்து கண்டுபிடிச்சது வந்து பார்த்தீங்கன்னா இங்கே தான் நண்பா இருக்குது. அது வந்து அங்கே தான் நான் போய்கிட்டு இருக்கேன். வாங்க அப்படி போவோம். இந்த பாருங்க, இந்த வண்டியெல்லாம் எடுத்துக்கிட்டு போயிட்டு இப்போ அங்கே அராத்து அடிக்க போகிறாங்க. இங்கே பாருங்க, தலா வணக்கம். சரி வாங்க நண்பா, போயிட்டு பெட்ரோல் மியூசியத்தை போய் பார்ப்போம். ஓப்பன் பண்ணியிருக்காங்களா அது வேறு என்னன்னு தெரியல நண்பா. ஓப்பன் பண்ணியிருந்தா உள்ளுக்குள்ளே போவோம், இல்லைன்னா அப்படியே அவுட்டர்லேயே எடுத்துக்கிட்டு நிற்போம். இந்த பாருங்கள் பெட்ரோல் எடுக்கிற அந்த மிஷினு எல்லாம் பார்த்தீங்கன்னா வீணாக போயிட்டு இருக்கு. இப்போ இருக்குது எவ்வளோ இரும்பா பாருங்க நண்பா, எல்லாம் எப்படி போயிட்டு இருக்கு பாருங்க பெட்ரோல் அந்த எடுக்கிறது. இது உள்ளே பார்த்தீங்கன்னா அவ்வளோ பைப்பு இருக்குது உள்ளே. இந்த பாருங்க, இந்த என்ன இதெல்லாம் அவ்வளோ பைப்பு. அந்த பாருங்க அங்கே சைட்லாம் பார்த்தீங்கன்னா அந்த பைப்லாம் பார்த்தோம் பார்த்தீங்களா, அவ்வளோ பைப்பு உள்ளே இருக்குது. ஆ வாங்க போவோம், வந்தாச்சு. இந்த இருக்குது ஸ்ட்ரைட்டில் இருக்குது. இதுதான் நண்பா பெட்ரோல் மியூசியம். இந்த அலை இருக்குது பாருங்கள் பெட்ரோல் மியூசியம் நண்பா. எனக்கு தெரிஞ்சு இந்த மாதிரி மலை இருக்குது பார்த்தீங்களா நண்பா. இந்த மலை நான் மலை அப்படிங்கிறது வந்து இந்த ஏரியாவில் தான் நான் அதிகமாக பார்க்க, இங்கே தான் இருக்குது. மற்றபடி பஹ்ரைனில் பார்த்தீங்கன்னா நான் வேறு எங்கேயும் பார்த்தது கிடையாது நண்பா. இந்த அலை இருக்குது பாருங்கள், இதுதான் பெட்ரோல் மியூசியம் அப்படிங்கிறாங்க. வாங்க அப்படியே பார்க்க முடிஞ்சா பார்ப்போமா நண்பா. வண்டியை வண்டி நான் எங்கே போடலாம்? வண்டியை சும்மா அப்படியே போடும், போட்டுட்டு சும்மா பார்ப்போம். ஆனால் பூட்டி இருக்கு நண்பா. இந்த பாருங்க, ஆமாம் பூட்டி இருக்கு பாருங்கள். இந்த ஆயில் மியூசியம்னு எழுதியிருக்கு. இதெல்லாம் பாறை எழுதியிருக்கு. இதெல்லாம் என்ன கதை என்ன ஒன்றும் புரியல. ஆ யாருங்க க்ளோஸ் பண்ணியிருக்காங்க நண்பா. ஆமாம் பாருங்க, க்ளோஸ் பண்ணி தான் வச்சுருக்காங்க. நான் மட்டும் ஒண்டி கட்டையாக அனாதையாக நிற்கிறேன். அதிலே எழுதியிருக்கு பாருங்கள். இந்த பாரு நம்ம ஊரில் கரையான் பிடிச்சி போனால் எப்படி நண்பா இருக்கும், அந்த மாதிரி இருக்குது பாருங்க. அது என்ன எழுதியிருக்கு? ஆயுள் மியூசியம். அதே தான் முத முதல்ல இங்கே ஆ பாருங்க, அதிலே எழுதியிருக்கு பாருங்க. ஃபஸ்ட்டு ஆயில் will, அதான் ஃபஸ்ட்டுனா ஆயிலாம் இங்கே தான் இப்போ எடுத்திருக்காங்க. இது உள்ளே தான் நண்பா எடுத்திருக்காங்க இந்த ஏரியாவில். அதான் பார்த்தீங்கன்னா கட்டி வச்சுருக்காங்க. அவ்வளோதான். உள்ளே வேறு உள்ளே போகிறதுக்கு அல்லோடு இல்லை இருக்கு நண்பா. சரி வாங்க, அப்படியே போகிற வழியில் அப்படியே வேறு என்ன என்ன இருக்குன்ட்டு அப்படியே பார்ப்போம். ஓகே நண்பா, நம்ம பஹ்ரைனுக்கு பாலைவனம். பாலைவனம்னா நம்ம பாலைவனம்னா பாலைவனமாக இருக்காது. ஃபுல் பார்த்தீங்கன்னா பெட்ரோல் எடுக்கிறது இந்த இப்படி தான் நண்பா இருக்கும். அங்கேயும் இங்கேயும் பெட்ரோல் மிஷின் அந்த மாதிரி வச்சு தான் வச்சுருப்பாங்க. பாலைவனம் அப்படிங்கிறதுனால எம்டியெல்லாம் இருக்கவே இருக்காது நண்பா. இங்கே எம்டியாக இருக்குது. அது எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா அது அது தூரத்து பஹ்ரைன் போகிற ஏரியா இருக்குது பார்த்தீங்களா, அந்த லாஸ்ட்டில் நீங்கள் பார்த்தீங்கன்னா எம்டியாக இருக்கும். குளி அங்கே வந்து அங்கே இருந்தால் மண்ணெலாம் எடுப்பாங்க, மண்ணெலாம் எடுத்துகிட்டு வருவாங்க சிட்டிக்கு சைடுக்கெலாம். அங்கே பார்த்தீங்கன்னா நல்லா எம்டியாக இருக்கும். மற்றபடி இந்த சைட்லாம் பார்த்தீங்கன்னா பெட்ரோல் எடுக்கிற இடம் தான் நண்பா. அந்த அளவு ஒரு மிஷின் ஒன்று சுற்றிக்கிட்டு இருக்கு. நான் அங்கே ஒன்று பார்த்தா அது என்னமோ எனக்கு என்னென்னு பொறுமையாக சுற்றிக்கிட்டு இருக்காங்க கடமைக்குன்னுட்டு. அந்த அளவு ஒன்று தெரியுது பார்த்தீங்களா நண்பா. அதுதான் பார்த்தீங்கன்னா சர்ச்சு. மனாமலம் வந்து பார்த்தீங்கன்னா சர்ச்சு இருக்குது. பட் ஆனால் இது வந்து பார்த்தீங்கன்னா இங்கே இருக்கிறது கொஞ்சம் பெரிய சர்ச்சு நண்பா. வாங்க இந்த மிஷினை நிப்பாட்டி சைடில் பார்த்துட்டு போமா. ஓகே நண்பா, வாங்க இதை அப்படியே நிப்பாட்டி அப்படியே சைடில் பார்த்துட்டு போவோம். ஏய் விட்றாதப்பா. ஓகே, வண்டியை பார்க் பண்ணியாச்சு. இந்த இது கொஞ்சம் நல்லா வேகமாக சுற்றுது நண்பா. வண்டியை பார்த்தீங்கன்னா அப்படியே பார்க் பண்ணியாச்சு. யாரும் ஒன்றும் கேட்க மாட்டாங்க நண்பா. நம்ம பட்ட போகலாம் வரலாம். அதுக்கு தான் நமக்கு உள்ளெல்லாம் எதுவும் போய் பண்ணக்கூடாதுங்கிறதுக்குனால தான் நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா சுற்றி வந்து தடுப்பு போட்டிருக்காங்க. நம்மள வந்து யாராவது ஏதாவது கேள்வி கேட்பாங்க அப்படின்னு நினச்சிக்கிட்டுலாம் பயப்படவே பயப்படாதீங்க. அதெல்லாம் யாரும் ஒன்றும் கேட்க மாட்டாங்க நண்பா. இதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா இதே நானாக முன்னாடியெல்லாம் ஒரு வீடியோ எடுத்திருக்கேன். அதுக்கப்புறம் இது எப்படின்னா எங்கள் மேடம் வந்திருக்காங்க பார்த்தீங்களா. இந்த ஏரியாவுக்கு வருஷத்துக்கு ஒரே ஒரு நடம் தான் நண்பா வருவாங்க. அதுவும் இந்த குளிர் டைம் அப்படிங்கிறதுனால வருஷத்துக்கு ஒரே நாள் லேடிஸ் மட்டும் தான். மேடம் இது அரபியும் பையனும் வீட்டில் இருக்காங்க. அவங்க எல்லாரும் தான் கொண்டாந்து விட்டுருக்காங்க. பார்த்துப்போம் பாருங்கள், மிஷினை பாருங்கள் எப்படி சுற்றுதுன்ட்டு. ஆனால் எல்லாத்துக்கும் பார்த்தீங்கன்னா கரண்ட்டு போதும் நண்பா. வண்டி வந்து பார்த்தீங்கன்னா நான் வண்டி எங்கே கிடக்கு, நான் வண்டி அப்படியே எடுத்துகிட்டு வந்தால் வண்டிக்கிட்ட இங்கே எடுத்து வந்துருக்கலாம். பட் நடந்து இப்படியே வந்துட்டேன் நண்பா, பிரச்சனை கிடையாது. நான் பாருங்க எப்படி சுற்றுது. ஏய் பொறுமை பொறுமை ராசா, பொறுமையாக சுற்றுங்க. ஏன் இவ்வளோ வேகம் சுற்றுறீங்க? இந்த பாருங்க நண்பா, அப்படியே பார்ப்போம். ஒரு நூறு ரெண்டு சைண்டு எப்படி சுற்றுது. ஒரு சுற்றுறதை மட்டும் அப்படியே ஃபுல்லாக பார்ப்போம் எப்படி சுற்றுதுன்ட்டு. இப்போ கிட்ட போயிட்டு அது எப்படி கீழே இருந்து வருதுன்ட்டு பார்ப்போமா? ஓகே நண்பா, அப்படியே வருது பார்த்தீங்களா? இந்த வருது பாருங்க.
இந்த வருது பாருங்க நண்பா, அதுலேருந்து தான் நமக்கு பெட்ரோல் அப்படியே மேலே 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 அப்படியே வந்து இந்த பைப்பு வழியாக தான் நண்பா நமக்கு அப்படியே நாங்கள் சொன்னோம் பார்த்தீங்களா, சித்ரா அப்படிங்கிற அப்படியே போகுது பாருங்க. சித்ரா வந்து அங்கே இருக்குது அண்ணன் ரூமுக்கிட்ட. அப்படியே எல்லா பைப்பும் அங்கே கொண்டு போய் அங்கே தான் நண்பா க்ளீன் பண்ணுற ப்ராசஸை பண்ணுவாங்க. நண்பா இவ்வளோ தான் இந்த மிஷினு. இதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இது வந்து கச் இப்போ வந்து இது வந்து பெட்ரோலாக எடுக்காதுல்ல, உங்களுக்கே தெரியும். ஃபுல்லாக சேர்த்து ஒரு கலவையாக தான் வந்து எடுக்குமே. இந்த கலவையை வந்து கச்சா எண்ணெய்னு சொல்லுவாங்களா, இல்லைன்னா பெட்ரோல் வந்து கச்சா எண்ணெய்னு சொல்லுவாங்கன்னா எனக்கு சரியாக தெரில நண்பா. நீங்கள் சொல்லுங்கள். இப்போ இது எடுக்கிற இப்போ இதுலேருந்து வரது டேரெக்டாக அந்த பைப்பில் போகுது பார்த்தீங்களா, அந்த அதுக்கு பேர் என்னன்னு எனக்கு தெரிஞ்சால் சொல்லுங்கள். எனக்கு தெரிஞ்சு நான் கச்சா எண்ணெய் தான் அப்படி தான் நண்பா நினச்சிக்கிட்டு இருந்தேன். கச்சா எண்ணெய் வந்து டேரெக்டாக எடுத்து அப்போ தான் பெட்ரோலு, மண்ணெண்ணெய், டீசல் இந்த மாதிரி தனித்தனியாக பிரிப்பாங்கன்னு நினச்சேன். அது என்னன்னு தெரிஞ்சால் கமெண்ட் பண்ணுங்கள். இப்போ போயிட்டு நம்ம அடுத்து என்ன பார்க்க போகிறோன்னு பார்த்தீங்கன்னா, அந்த அளவில் பார்த்தீங்கன்னா சர்ச் இருக்குது நண்பா. அதாவது சர்ச் இருக்குது. அதை அப்படியே போயிட்டு ஒரு எட்டு அப்படியே பார்த்துட்டு அப்படியே நம்ம பார்த்தீங்கன்னா வீட்டுக்கு போக வேண்டியதான். மேடம் வந்து உள்ளே வந்து ஃப்ரீ பார்க்கிங்கா என்னென்னு அது வேறு என்னென்னு தெரில, காசா ஃப்ரீ பார்க்கிங்கா. நான் ஸ்டார்டிங்கில் முன்னாடி வரும்போது பார்த்தீங்கன்னா இந்த கார் பார்க்கிங்லாம் சீட்லாம் கிடையாது, எம்டியாக இருந்தது. அப்போல்லாம் நான் தெரியல இது என்னடா அப்படின்ட்டு தெரியாமல் இருந்தேன். அப்புறம் தான் கொஞ்ச நாளுக்கு அப்புறம் தெரியுது இது வந்து சர்ச்சுன்னுட்டு. ஓகே, வந்து பார்த்தீங்கன்னா வண்டியை இப்போ பார்க்கிங் பண்ணியாச்சு. அப்படியே உள்ளுக்குள்ளே போயிட்டு உள்ளே போ திறந்து இருந்தால் உள்ளுக்குள்ளே போயிட்டு சும்மா அப்படியே பார்த்துட்டு வரோம். நான் வந்து பார்த்தீங்கன்னா வேளாங்கண்ணியில் வந்து போயிருக்கேன் கிறிஸ்டின் இது ஏசப்பா கோயிலுக்கு. மற்றபடி வேற எங்கேயும் இது வரைக்கும் நான் போனது கிடையாது. வேளாங்கண்ணி மட்டும் தான் போயிருக்கேன். உள்ளுக்குள்ளே போயிட்டு போக முடிஞ்சால் போயிட்டு அப்படியே சுத்த சுற்றிட்டு வரோம், பார்த்துட்டு சாமியை கும்பிட்டுட்டு வரோம். இல்லைன்னா அப்படியே திரும்பி நம்ம வந்துட்டோம். திறந்தான் நண்பா இருக்குது. ஓகே வாங்க, மொதல் மொதல் நான் உள்ளுக்குள்ளே போகிறேன். அதாவது நம்ம ஊரில் வந்து பார்த்திங்கன்னா நான் வேளாங்கண்ணிக்கு போயிருக்கேன், சின்ன வயசில் போயிருக்கேன் நண்பா. மற்றபடி வேறு எங்கேயும் நான் போனதெல்லாம் கிடையாது. வாங்க இன்றைக்கி போயிட்டு உள்ளுக்குள்ளே போயிட்டு அப்படியே சாமி கும்பிட்டுட்டு வரோம். இன்றைக்கி ஏசோப்பாவை பார்த்து ஒரு கும்பிட்டுட்டு உங்களுக்கு நல்லதாக சொல்லிட்டு அப்படியே எனக்கு ஒரு நல்ல புத்தியை வர சொல்லிட்டு வரேன் நண்பா. ஓகே வாங்க உள்ளுக்குள்ளே போகும். நண்பா ஃபைனலாக பார்த்தீங்கன்னா உள்ளுக்குள்ளே போயிட்டு எனக்கு தெரிஞ்சதை ஏதோ கும்பிட்டுட்டு வந்துட்டேன் நண்பா சாமியை. எனக்கு வந்து இது இதுக்கு முன்னாடி கும்பிட்டது கிடையாது, எப்படின்ட்டு எனக்கு தெரியாது. பட் ஏதோ அவங்க ஒருத்தர் பண்ணார், கையை ஏதோ அப்படி வச்சு பண்ணுனேன். அப்புறம் நானும் நம்ம ஊர் சாமி கும்பிட்ற மாதிரி கும்பிட்டு வந்துட்டேன் நண்பா. ஓகே நண்பா, இதோட வீடியோ வந்து முடிவு அடைஞ்சிட்டு அப்படியே வீட்டுக்கு போயிட்டு மேடம் ஃபோன் அடிக்கும் போது வந்து இதுக்கப்புறம் நான் பாலைக்கு தான் நண்பா போகிறேன். ஓகே ஓகே நண்பா, பாய் பாய். வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து இங்கே பஸ்ஸு வாய்ப்பு இருக்குது. அதாவது எக்ஸு ஃபைவ் ஏ அப்படிங்கிற ஒரு பஸ் வந்து பார்த்தா பின்னாடி வந்து பார்த்தீங்கன்னா நிற்கிது. எக்ஸ் ஃபைவ் ஏ நீங்கள் மணாமலை வந்து பஸ்லேருந்து வர மாதிரி இருந்தால் எக்ஸ் ஃபைவ் ஏ.